சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து தான் அந்த ராசி முடங்கி போகும். அந்த சூரியன் என்ற நட்சத்திரம் நம்மளுக்கு என்ன கர்ம வினையோ, அது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் தான் அந்த வீட்டுக்கு முடக்கு தோஷமாக மாறும். ஒரு உதாரணம், இந்த சூரியன் என்ற நட்சத்திரம் ஒரு aswini நட்சத்திரமாக இருக்கட்டும். ஒரு பொதுவாக சொல்கிறேன், இந்த aswini நட்சத்திரத்துக்கு இந்த முடக்கு தோஷம் சிம்ம வீடு தான் வரும். அப்போ இந்த சிம்ம லக்கணத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அந்த லக்கணமே அவருக்கு முடங்கிடும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போது aswini நட்சத்திரத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்திலேருந்து எண்ணி கடைசியில் வந்து சிம்ம ராசியில் வந்து முடங்கி போகும். அவர் கருவில் வந்து உருவாகி அந்த சிம்ம லக்கணத்தில் அவர் பிறக்கிறார். இந்த சிம்ம லக்கணத்தில் அவர் பிறந்ததுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா லக்கணமே முடங்கியிருக்கும். ஜாதகத்தில் கிரக அடைவுகள்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஜாதகத்தில் கிரக அடைவு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எப்படி இருக்குன்னா, கிரகங்கள் கிரக சேர்க்கை இருக்கும், ராஜயோகம் இருக்கும், ஜாதகத்தில் தொழிலில் நல்ல பெரிய லெவலில் அனுபவம் இருக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின ஜாதகமாக இருக்கும். அனைத்தும் இருந்தும் லக்கணம் முடங்கியிருக்கும். இந்த லக்கணம் முடக்கு தோஷம் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா திறமையுமே முடங்கிருமே.